Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கல, எல்லாமே கை கிட்ட வந்து நழுவி போகுது, வேதனையா இருக்கு, நான் ஜெபித்து கொண்டு இருக்கிறேன், இன்னும் நடக்கலையே அப்படின்னு சொல்றீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, விசுவாசிக்கிறவனால் எல்லாம் ஆகும் என்று சொல்றார். மார்க் ஒன்பது இருபத்தி மூணுல விசுவாசிக்கிறவனாக எல்லாம் கூடுமா? என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஜெபிக்கிறீங்க சரி, இந்த நாளில விசுவாசிங்க, விசுவாசிங்க. கர்த்தருடைய நாமத்தை கொண்டு நான் விசுவாசிக்கிறேன் என்று அறிக்கை எடுங்க. ஆண்டவர் எதெல்லாம் தாமதமா இருக்குதோ அதை சீக்கிரமா நடக்க ஆரம்பிச்சிருவார். கர்த்தருடைய மகிமை இந்த நாளிலே இறங்கும். கர்த்தர் உங்க பிரச்சனைகள் மேல, உங்க சூழ்நிலையின் மேல கர்த்தருடைய கரம் அமரும். நீங்க விசுவாசிங்க, எல்லா சூழ்நிலையும் மாறும். சரியா? விசுவாசிக்கிறதுனால உங்க சூழ்நிலைகள் மாறும். இந்த நாளிலே கர்த்தர் அப்படி செய்ய போறார். ஜெபிக்கலாமா? ஏசப்பா, நீங்க தானப்பா சொன்னீங்க, விசுவாசிக்கிறதுனால் எல்லாம் ஆகும் என்று சொல்லி, விசுவாசிக்கிறதுனால் எல்லாம் கூடும் என்று சொல்லி, இந்த நாளிலும் அன்பு பிள்ளைகளோடு சேர்ந்து நான் விசுவாசிக்கிறேன். அவருடைய பிரச்சனைகள், அவருடைய போராட்டங்கள், அவருடைய வேதனைகள் எல்லாம் மாறினதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். பரிபூர்ண விடுதலையும் பரிபூர்ண ஆசீர்வாதம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வந்ததுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முதல் கொண்டு சூழ்நிலைகள் மாறுதலாய் மா ஆண்டவரே மாறினதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லாம் அவருடைய சாதகமாய் மாறினதுக்காய் ஸ்தோத்திரம். விசுவாசம் அறிக்கை அறிக்கை எடுக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். God bless you. உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் சேர்த்து வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.